வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி.
எழுவாய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா. ஆடும் மாடும் வெறும் வாய மெல்லுதையா. காத்தோட உன் வாசம், காடெல்லாம் உன் பாசம், கூத்தாட்டம் உன் நினப்பு உறுதையா. சால் சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் குரு போட்டு கொல்லையா.
அவர் பேர் நந்தீஸ்வரர்னு பேர் வச்சு எத்தனையோ இந்த வீடியோ காட்சிகள் கூட பார்க்கலாம். தியாகராஜர் விழா வரும்போது வடக்கு மாடு வீதியில் நிறைய வாட்டி அவர் பகவானை வணங்கிறதுக்காக ரொம்ப நேரம் நின்று நின்று பார்த்து இறைவனை வணங்கிட்டு போயிட்டே இருப்பார். எந்த ஒரு புறப்பாடு இல்லாதது. இன்றைக்கி வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டாவே எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதை மாதிரி.
பார்த்தீங்கன்னாக்கா மிக கொடூரமான முறையில் இருபது பேர் சேர்ந்து பெருநகர மாநகராட்சியில் சாலைகள் மாறி சுற்றி திரியுதுன்னு சொல்லி என்ற பேரில் வந்து இன்றைக்கு அத்தனை பேருக்கும் தெய்வமாக விளங்கக்கூடிய இந்த காளையை திருவொற்றியூரில் வடிவுடையம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற இந்த காளையை அராஜகமான முறையில் பெருநகர சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு ஏற்றி சென்று இன்றைக்கு மாடுகளை விடுவித்து கொண்டு வந்து இங்கு சேர்க்கும் போது அடுத்த நொடியே கோயில் வாசல் வந்த உடனே தன் உயிரை இன்றைக்கு மாய்த்து கொண்டிருக்கிறது. இது வந்து மாடுகளெல்லாம் ஏதோ ரோட்ல சாலையில சுற்றி திரியுது, அதனால பொதுமக்களுக்கு ஆபத்து என்று சொல்லுகிற அத்தனை பேருக்கும் இந்த ஒரு பதிவு நாங்கள் வந்து சமர்ப்பிக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னாக்கா இரவு மணி பன்னெண்டு மணி. இந்த பன்னெண்டு மணி நேரத்துல இங்க இருக்கிற எல்லா மக்களும் ஒன்னா சேர்ந்து பாறை தம்பட்டியோட இறுதி ஊர்வலத்தை கண்ணீர் அஞ்சலியோடு செலுத்திட்டு இருக்காங்க. இந்த மண்ணையும் மாட்டையும் யாராலும் பிரிக்க முடியாது என்று இந்த நேரத்தில் வந்து சாட்சியாக இன்றைக்கு திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் வந்து இந்த காளை வந்து இன்றைக்கு நிரூபித்திருக்கிறது. இனியாவது இந்த தமிழக முதல்வர்கள் கால்நடைகளை வந்து சாலைகள் சுற்றி திரியாம மேய்ச்சல் நிலங்களை வழங்க வேண்டும், நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தர வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
சரி.